தமிழ்நாட்டில் சறுக்கும் திமுக கூட்டணி, அதிமுகவை விட அதிக இடங்களை அள்ளும் பாஜக. நியூஸ் எக்ஸ் கருத்துக்கணிப்பால் அதிர்ச்சியில் ஸ்டாலின் இருக்கிறார். பல பிரச்சாரத்தையும் நடத்தி முடித்த பிறகு ஸ்டாலின் தலையில் மிக மிக மோசமான மரண இடியாக விழுந்த சம்பவம் தான் தற்பொழுது அரங்கேறியிருக்கிறது. வரும் லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக தான் அதிக இடங்களில் வெல்லும். ஆனால் கடந்த 2019 தேர்தலை விட திமுக கூட்டணிக்கு குறைவான இடங்களை கிடைக்கும் என நியூஸ் எக்ஸ் செய்தி நிறுவனம் கருத்து கணிப்பில் தெரிவித்துள்ளது. அதோடு தமிழகத்தில் கடந்த தேர்தலை விட அதிக அளவு இடங்களில் வென்றாலும் அதிமுகவிற்கு மிக பெரும்பான்மை கிடைத்தாலும் பாஜக தனித்து, அதாவது இதுவரைக்கும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தது, தற்பொழுது மூன்றாவது கட்சி நாங்களும் இருக்கிறோம் என்பதற்கேற்ப பாஜகவிற்கு சில கட்சிகள் ஆதரவு தெரிவித்து தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு இதுவரை நோட்டாவுடன் தான் நாங்கள் போட்டி போடுகிறோம் என்று பல கட்சிகள் எங்களை விமர்சனம் செய்தாலும் நாங்கள் இருக்கிறோம் பாஜக, தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வருவோம் பாஜக என்பதற்கேற்ப அண்ணாமலை பலவித அரசியல் கட்சி தலைவர்கள் திமுகவில் இருந்து விலகி அதிமுகவில் இருந்து விலகி பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதனால் தமிழகத்தில் மிக பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் இதுவரை அல்லாத அரசியல் வரலாற்றில் தமிழகத்தில் முதல் முறையாக பாஜக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று இறுதி கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது நியூஸ் எக்ஸ் கருத்து கணிப்பு. இதன் மூலமாக திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இவர் நல்லது செய்திருந்தால் நிச்சயமாக தமிழக மக்கள் மீண்டுமே திமுக எங்களுக்கு வேண்டும் என்று கூறியிருப்பார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளில் இதுவரை அவர் சொன்ன வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றினாரா? மக்கள் மிக பெரிய அளவில் பெரிதாக பேசப்பட்டது அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய், மாதம் 12,000 ரூபாய் என்ற முறையில்தான் தமிழக மக்கள் இந்த ஒரே ஒரு பல வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். ஆனால் இந்த ஒரு வாக்குறுதிகள் அனைத்து குடும்ப பெண்களுக்கும் போய் சென்றது என்றே நாம் கூறலாம். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு முதலாவது ஆண்டு கிடையாது, இரண்டாவது ஆண்டில் குடும்ப தலைவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு பல வரைமுறைகளை சொல்லி இதில் அவர்களது பெயர் இடம்பெற்றிருந்தால் மட்டும்தான் 1000 ரூபாய் என்று பல பெண்களது மனதை காயப்படுத்தி திமுக இந்த ஆட்சியை நடத்தி வருகிறது. இதன் காரணமாகத்தான் திமுக இந்த முறை பெண்களது வாக்குகள் எதிராக விழும் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்களை அடிபட்டு வந்தன. இது ஜூன் 5ஆம் தேதி முழுமையாக வெளியிடப்படும். நாளை ஒரு நாள் எந்த ஒரு இடத்திலும் பிரச்சாரம் கிடையாது, எந்த ஒரு இடத்திலும் தேர்தல் பரப்புரை கிடையாது. மக்கள் நிம்மதியாக நாளை ஒரு நாள் இருப்பார்கள். எந்த ஒரு அரசியல் கட்சி விளம்பரங்களும் செய்யக்கூடாது. ஆகையால் நாளை மறுநாள் மக்கள் போடுகின்ற ஒவ்வொரு ஓட்டுகளும் திமுகவிற்கு எதிராக இருக்கும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியானதை பற்றி உங்களது கருத்துக்களையும் திமுக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறி அதிக இடங்களில் யார் வருவா என்பதை கூறுங்கள்.